எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் ட்ரம்ப்போடைய அந்த அட்வென்ச்சரிசம், இந்தியா மேலே மீண்டும் ஒரு ப்ரெஷர் டாக்டிக்ஸ், இதை பற்றி ஒரு டீட்டெயிலாக ஒரு வீடியோ பார்ப்போம். சமீபமாக இவர் ஒரு சமீபமாக இல்லை, நேற்று ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் நூற்றி ஓராவது முறையாக இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன், ரெண்டு நாடுகள்கிட்டையும் நான் பேசினேன், இந்த மாதிரி நான் வரி விதிப்பேன், உங்களுடைய இறக்குமதியை நான் தடை செய்திருவேன்னு சொல்லி சொல்லும்போது ரெண்டு நாடுகளும் கேட்டுக்கிட்டாங்க. நான் ஒரு அணு ஆயுத போரை தடுத்துட்டேன். இது எப்பயுமே சொல்கிறத மீண்டும் சொல்லியிருக்கேன். இதுக்கு அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, Modi அவர்கள் என்னுடைய நண்பர் தான், என்னுடைய நெருங்கிய நண்பர், நான் Modi கிட்ட பேசினேன், ரஷ்யாட்ட வந்து நான் ஆயில் வாங்குறத கம்மி பண்ணிக்கிறேன், எங்களால் உடனடியாக பண்ண முடியாது, நான் வாங்குறதை நிறுத்திக்கிறேன், ரஷ்யாட்ட வந்து நான் ஆயில் வாங்குறதை நிறுத்திடுறேன், என்னால் உடனடியாக பண்ண முடியாது, கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு சொன்னார். நானும் நீங்கள் டைம் எடுத்துக்கங்கன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி வந்தார். இப்போ இந்தியாவுடைய எதிர்கட்சிகள், குறிப்பாக ராகுல் காந்தி, காங்கிரஸ் நம்மளுடைய லீடர் ஆஃப் அப்போசிஷன், அவருமே இது ஒரு அரசியல் பிரச்சனையாக முன்னெடுத்திருக்காரு. இப்போ முதல்ல இந்தியா கம்மி பண்ணிருச்சு அப்படின்னு இந்த வார்த்தை சொல்றாரு. ஸோ டீட்டெயிலாக நம்ம ஃபேக்ட்ஸை பிரேக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம அனாலிசிஸ்க்கு போகலாம். இப்போ இந்த இடத்துல பப்ளிக் ஹியூமிலியேஷன் அப்படின்றத தன்னுடைய ஒரு டூலாவே அவர் பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு. கனடாவுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோல ஆரம்பிச்சு எல்லாருக்கிட்டையுமே, ஈவன் ஷபாஸ் ஷெரீஃப்ல ஆரம்பிச்சு எல்லாருமே எல்லாருக்கிட்டையுமே ஒரே டாக்டிக்ஸ் தான், பப்ளிக்காக ஹியூமிலேட் பண்ணுறது. அவருடைய நெருங்கிய நண்பராக கூட பெஞ்சமின் netanyahu உட்பட அந்த netanyahu அவர்கள் மன்னிப்பு கேட்குற மாதிரி ஒரு ஃபோட்டோலாம் நம்ம சமீபத்தில் பார்த்தோம். ஸோ பப்ளிக் ஹியூமிலியேஷனை ஒரு டூலாக வச்சு அந்தந்த நாடுகளில் அவங்களுக்கு ஒரு டொமஸ்டிக் ப்ரெஷரை க்ரியேட் பண்ணுறது. ஏன்னா எந்த ஒரு நாடுமே தன்னுடைய பிரதமரோ இல்லை அதிபரோ இன்னொரு நாட்டு அதிபர்கிட்ட போயிட்டு மண்டிக்கிட்டு நிற்கிறத யாருமே பார்க்க மாட்டாங்க, இல்லை அசிங்கப்படுறதை யாருமே பார்க்க மாட்டாங்க. அது நம்ம பிரதமர் அசிங்கப்படுத்தலை, நம்ம நாட்டை அசிங்கப்படுத்துகிறாங்கன்ற பொருள் தான் படும். ஸோ அதை பக்காவாக இவர் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆம்புஷ் ஆஃபீஸாகவே மாறிடுச்சு ஓவலில். எப்படி ரொம்ப ட்ரிக்கியாக சாதுரியமாக ஜெலன்ஸ்கியை உள்ளே கூப்பிட்டு அவமானப்படுத்தினாங்க. அடுத்தது பாகிஸ்தானுடைய பிரதமரும் இந்த முட்டாள் Asim Munir உம் போய் நிற்கும்போது காசா பிரச்சனையில இவங்க முதல் நாள்லேருந்து எங்களுக்கு ஆதரவாக தான் இருக்கிறாங்க, அதாவது இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்காங்கன்றதை சொல்லி இன்னைக்கு பாகிஸ்தான் அங்கே லோக்கலில் பத்தி எரிஞ்சிட்டு இருக்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம். பல நாடுகள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். கனடாவுடைய இதை ஐம்பத்தோராவது மாவட்டமாக மாநிலமாக நடத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே கூனி குறுகி ட்ரம்ப் ட்ரூடோ நின்று கடைசியில் ட்ரூடோ தோற்று போய் தேர்தலில் தோற்று போய் வேற ஒருத்தர் தேர்தலே போட்டியெடுக்க முடியாமல் இன்னைக்கு முறை அவர்கள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ முதல் ஒரு ரீகேப் பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு முப்பத்தேழுக்கு தன்னோட ட்ரூத் சோஷியல் பக்கத்தில் மே பத்தாம் தேதி இந்த போர் நிறுத்தத்தை அறிவிக்கிறாரு. யாரு? ட்ரம்ப். அப்போ தான் பேசி முடிச்சு நம்ம ஆட்கள் வந்து வராங்க, ப்ரெஸ் ரிலீஸுக்கு வராங்க, அதுக்குள்ளேயே வந்து அறிவிச்சிட்டாரு. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இது நாள் வரை ஐம்பத்தோரு முறை ஐந்து நாடுகளில் இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தாப்புல. பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர், பாகிஸ்தானோட துணை பிரதமர் ஆரம்பிச்சு பல பேர் சொல்லியிருக்காங்க. இதில் அமெரிக்கா தலையீடு இந்தியா ஏற்றுக்கல, இந்த போரை நாங்கள் ரெண்டு பேரும் பேசி தான் நிறுத்தணும், நாங்கள் தான் கேட்டோம் அப்படின்றதையும் அவங்க கம்யூனிகேட் பண்ணாங்க. சவுதியும் இதே தான் கம்யூனிகேட் பண்ணுச்சு, இந்தியாவும் இதே தான் கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்க. ட்ரம்ப் கூட அந்த காலகட்டங்கள் நான்கு நாட்களில் ஃபோனே பேசலை அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு ஒரு பிரெஞ்சு ஊடகம் பற்றியும் சொன்ன சொல்லியிருந்தாங்க. பிரெஞ்சு ஊடகமும் பிரதமர் Modi க்கு இவர் தொடர்ந்து பண்ண கால்ஸை அவர் எடுக்கவே கிடையாது அப்படின்ட்டு. இந்த இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ சவுத் ஆப்பிரிக்காவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் இது எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரர்கள் கொல்லப்படுறாங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு சவுத் ஆப்பிரிக்காவுடைய அதிபர் ராம்ஃபோசா அங்கே பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கும்போதே இவர் பேசினார். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வார்த்தையை பாருங்க, come on we are going to do a lot of trade with you guys, so stop it stop it and we'll do trade. If you don't stop we are not going to do any trade. He claimed uh, trade as his weapon of pressure to force Indians compliance. நீங்கள் வந்து நம்ம நிறையா வர்த்தகம் பண்ணுவோம், நிறையா பொருட்கள் இது பண்ணுவோம், இதை நீங்கள் போகிற தொடர்ந்தீங்கன்னா நாங்கள் நிறுத்திடுவோம், இது எல்லாமே ட்ரமாட்டிக்ஸ். அதன் பிறகு ஏப்ரல் ரெண்டாம் தேதி இருபத்தாறு பர்சன்ட் டேரிஃப் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஆகஸ்ட் ஒன்று இருபத்தஞ்சி பர்சன்ட் அடிஷ்னலாக, ஆகஸ்ட் இருபத்தேழு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் அது வந்து டபுள் ஆயிருச்சு. அதன் பிறகு இந்தியா யூஎஸோட பேச்சுவார்த்தை, ஆறு சுற்று பேச்சுவார்த்தை, ஸ்காட் பெனட் மற்றும் ஸ்டீவ் விட்காஃப் போன்ற இவங்களுடைய ஆட்களை வைத்து இந்தியாவை வந்து படுகேவலமாக விமர்சித்தது. இந்தியாவுடைய இந்த ரஷ்யா போருக்கே வந்து இதுதான் காரணம், இந்தியா தான் காரணம்னு சொல்லி சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமல் இது பண்ணது எல்லாமே ப்ரெஷர் பில்டப் பண்ணுறது தான். இப்போது ஒரு ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் இந்தியாவோட எக்ஸ்போர்ட்ஸ் வந்து அமெரிக்காவோட டாரிஃப் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. Textile, gem jewelleries, leathers and chemicals. சமீபத்தில் நான் திருப்பூர் போயிருந்தபோது அங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய டெக்ஸ்டைல் கார்மெண்ட்ஸ் ஓனர்ஸ்ட்டை நான் பேசியிருந்தேன். அவங்களும் என்ன சொன்னாங்க, சின்ன சின்ன நிறுவனங்கள் கண்டிப்பாக பாதிக்கப்பட்டிருக்காங்க, நிறைய பேர் ஆட்களும் கம்மி பண்ணிட்டு இருக்காங்க. பட் பெரிய நிறுவனங்கள் எல்லாமே பங்களாதேஷ், சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளில் அவங்க பேசஸ் வச்சிருக்கிறதுனால இப்போ ரூட் எக்ஸ்போர்ட் வந்து அங்கேருந்து போயிட்டு இருக்கு. ஸோ அது பெரிய லெவலுக்கு வந்து பாதிப்பு இல்லை. இப்போது மூணு பேர் இவங்க ஃப்ரண்ட் லைனில் வச்சாங்க. ஒன்று ட்ரம்ப் நேரடியாக, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பீட்டர் நவாரோ ட்ரம்ப்போடைய நெருங்கிய நண்பர், அப்புறம் இவங்களோட ட்ரெஷரி செக்ரட்டரி ஸ்காட் பெசன்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விட்காஃப். இவங்கெல்லாம் தான் தொடர்ந்து இந்தியாவுக்கு எதிராக பேசிகிட்டே இருந்தாங்க. இந்தியாவுக்கு ஆதரவாக பேசுறதுக்கு, இந்தியாவோட பேச்சுவார்த்தை நடத்துக்கிறதுக்கு மார்க்கோ ரூபியோ, காஷ் பட்டேல் போன்றவங்களை இவங்க வந்து ஃப்ரண்ட்ல வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த நேரத்தில் ட்ரம்ப் இதை மீண்டும் சொல்றதுக்கு என்ன காரணம்? இந்தியாவுடைய தேர்தலில், மாநில தேர்தலில், அதாவது ஒரு சைக்கிள் எலெக்ஷன் சைக்கிளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் நடக்குது. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த பிக்கஸ்ட் எலெக்ஷன்றது மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரா டெல்லி ஒரே நேரத்தில் போவோம், ஹரியானா ஒரே நேரத்தில் போவோம். அதுக்கு அடுத்தது ஒரு மிகப்பெரிய மதர் ஆஃப் ஆல் எலெக்ஷன்ஸ்னு சொல்கிறது ரெண்டு, ஒன்று பீகார், ரெண்டாவது யூபி. இப்போ பீகாரோடைய தேர்தல் வந்து ஜஸ்ட் இன்னொரு ரெண்டு மூணு வாரத்தில் தேர்தல் நடக்க இருக்குது. இரநூத்தி நாற்பத்தி மூணு அசம்பிளி சீட்டு, கிட்டத்தட்ட ஏழரை கோடி மக்கள் இங்கே ஓட்டு போட போகிறாங்க. கூடவே வெஸ்ட் பெங்காலோட எலெக்ஷன் இருக்குது, கூடவே நமக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கேரளாவோட எலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த நேரத்தில் இப்போது இந்த என்டிஏ மற்றும் இந்தியா இந்த இந்த கூட்டணியோடைய கணக்கு நீங்கள் பீகாரில் பார்த்தீங்கன்னா நெக் டு நெக்காக நிற்கிறாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கான அலையன்ஸாக இவங்க இந்தியா அலையன்ஸுமே இருக்குது, அதே மாதிரி ஸ்ட்ராங்கான அலையன்ஸாக என்டிஏ அலையன்ஸுமே இருக்குது. இந்த நேரத்தில் இந்த இடத்துல நீங்கள் வந்து இந்த ஒரு பாலை நீங்கள் ஸ்பின் பண்ணீங்க அப்படின்னா டொமஸ்டிக்காக Modi அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரெஷர் வந்து வரும். இப்போது அடுத்தது, ஏன்னா Modi அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்திய மக்கள் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியும் சரி, இந்திய மக்கள் பார்க்கறது ஒரு ஸ்ட்ராங்கான லீடர். இந்த கடந்த ஒரு பதினோரு வருஷமாக பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ராங் லீடர், உறுதியான ஒரு தலைவர் அப்படின்ற ஒரு கிளியர் கட்டான ஒரு பெர்செப்ஷன் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. இப்போ அந்த இடத்துல பஞ்ச் பண்ணிட்டு நான் உங்ககிட்ட பேசினேன் அப்படின்னா நீங்கள் ஏன் வழிக்கு வருவீங்க? இதுதான் இந்த இடத்துல இவங்க வந்து பயன்படுத்தியிருக்கக்கூடியது. ஏன்னா Modi அவர்களுடைய ஃபேஸ் ரொம்ப ப்ராமினெண்ட்டாக பீகார் எலெக்ஷனில், வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷன்லையும் பயன்படுத்துகிறாங்க. குறிப்பாக பீகார் எலெக்ஷனில் அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள்ட்டே பார்த்தேன், கேம்பெயினே பார்த்தீங்கன்னா Modi அவர்களுடைய, ஏன்னா சீஃப் மினிஸ்டர் நிதிஷ் அவர்கள் ரொம்ப வருடமாக அங்கே ஆட்சியில் இருக்கிறாரு, சிஎம்மாக இருக்கிறாரு, அவர் மேலே இன்கும்பன்சி அதிகமாக இருக்குது. இனி வரக்கூடிய ஒரு மூணு வார காலம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஷரை இன்னும் அதிகப்படுத்துவாங்க. என்னோட கணிப்பு அதுதான். இப்போது கிரவுண்ட் ரிப்போர்ட்டுக்கு வருவோம். நம்ம இந்த இதெல்லாம் அரசியல்லாம் பார்த்தோம். இந்தியாவுடைய அஃபிஷியல் ரெஸ்பான்ஸு இந்த காணொலி ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி வந்துருச்சு. இதில் யூஎஸ் இந்தியாவை டார்கெட் பண்ணுறது அன்ஜஸ்டிஃபைடு அண்ட் அன்ரீசனபிள் அப்படின்னு சொல்லி ஆகஸ்ட் மாதமே சொல்லியிருந்தாங்க. All necessary measure to safeguard national interest அப்படின்றது இப்போ வந்திருக்கு. எங்களுடைய நாட்டோடைய பாதுகாப்பு, எங்களுடைய மக்களுடைய பாதுகாப்பு தான் எங்களுக்கு முக்கியம். எந்த இடத்துல இருந்து எண்ணெய் வாங்கணுன்றதை இந்தியா தான் முடிவு பண்ணும். எந்த இடத்துல சீப்பாக இருக்கோ பல இடங்கள்ல தான் வாங்கணும், ஒரே இடங்களில் நாங்கள் வாங்க மாட்டோம் அப்படின்றது தான்.
இது வந்து குளோபல் மார்க்கெட் கண்டிஷன்ஸ் இன்றைக்கி எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான் நாங்கள் முடிவு பண்ணுவோம், இன்னொரு நாடு எங்களை முடிவு பண்ண முடியாதுன்ட்டு. இப்போ ஐரோப்பிய யூனியன் ரஷ்யா கிட்ட ட்ரேட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தேழு புள்ளி அஞ்சு பில்லியன். இது இந்தியாவுடைய ப்ளஸ் ஒரு இன்னொரு பதினேழு பில்லியன் சர்வீஸில் கிட்டத்தட்ட எண்பது பில்லியன் வச்சுங்க. இது இந்தியா ரஷ்யா ட்ரேடில் கம்பேர் பண்ணிங்கன்னா இது ஒன்றுமே கிடையாது. நம்மளை விட அதிகமாக நேச்சுரல் கேஸ் கச்சா எண்ணெய் வாங்குறது சைனா. சைனா மேலே இவங்க மிரட்டிட்டு தான் இருக்காங்க. சைனா வந்து இவங்களால ஒன்றும் கிழிக்க முடியல. இப்போது இந்தியாவுடைய ஸ்டாண்ட் எப்படி இருந்திருக்கு? இப்போ ட்ரம்ப் பேசினதுக்கு எதிர்கட்சிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Modi அவர்கள் மௌனமாக இருக்கிறாரு. மூணு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் நம்ம பார்க்கணும். பெட்ரோலியம் மினிஸ்டர் ஹர்தீப் சிங் பூரி நேரடியாக இந்த துறையை ஹேண்டில் பண்ணுறவர். அமெரிக்காவுடைய ப்ரெஷர்னால எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசும்போது இது எங்கள் decision based on rates and logistics, எங்கே சீப்பாக கிடைக்குது, போக்குவரத்து கப்பல் போக்குவரத்து செலவு, லாஜிஸ்டிக்ஸ் காஸ்ட்டு எந்த அளவுக்கு கம்மியாக இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் வாங்குவோன்ட்டு. ஏன்னா நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்டில் எண்பத்தெட்டு சதவீதம் கச்சா எண்ணெயை நம்ம இம்போர்ட் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இஷ்டத்துக்கு இவங்க இஷ்டத்துக்கு எங்கே சொல்கிறாங்களோ அங்கெல்லாம் போய் வாங்க முடியாது. அதே மாதிரி வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசும்போது அன்ஃபேர் அண்ட் அன்ரீசனபிள் அப்படின்னாரு. நிதின் கட்கரி அவர்கள் பேசும்போது இந்த குண்டாகிரியெல்லாம் எங்களுக்கு வேலைக்கு, இந்த ரவுடித்தனம்லாம் எங்கள்கிட்ட வேலைக்கு ஆகாது அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் இருக்கும்போது இந்த மிரட்டல்கள்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம். ஸோ இவருடைய பிரதமருடைய கேபினட்டில் இருக்கக்கூடிய சில முக்கியமான ஆட்கள் தெளிவாகவே பேசுகிறாங்க. ஸோ ஒரு பக்கம் ட்ரம்ப்பு, ஸ்காட் பெசன்ட், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டீவ் விட்காஃப் மற்றும் பீட்டர் நவாரோ, இந்த மூணு பேர் ட்ரம்ப் நேரடியாக பேசுறாரு. இந்த பக்கம் டீம்ல பார்த்தீங்கன்னா பிரதமர் மூணு அஞ்சு முக்கியமான அமைச்சர்கள், இதில் பிரதமர் கமன் இருக்கிறாரு, அஞ்சு முக்கியமான அமைச்சர்கள் பேசுகிறாங்க. ஸோ இதுதான் இந்த இடத்துல இந்தியாவுடைய ஸ்ட்ராட்டஜி. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதம் இம்போர்ட் டேட்டாவை பார்க்கும். ஸோ இது சொன்னது, அதாவது ட்ரம்ப்பு Modi வந்து நான் ரஷ்யன் ஆயில் வாங்குறதை கம்மி பண்ணிக்கிறேன், அப்படி கொஞ்ச நாள் நிறுத்திக்கிறேன்னு சொன்னது வந்து ஆகஸ்ட் மாதம். ஸோ ஆகஸ்ட் செப்டம்பர் முடிஞ்சு இப்போ அக்டோபர் போயிட்டு இருக்கு. செப்டம்பர் மாதம் இம்போர்ட் டேட்டாவை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி நாலு பெர்சன்ட் இந்தியாவுடைய கச்சா எண்ணெய் அப்படின்றது இன்றைக்கும் ரஷ்யாவிலேருந்து தான் வருது. இது போன மாதத்துக்கு முந்தின மாதம் இருந்ததை விட ரொம்ப அதிகம். இன்ஃபேக்ட் போரில் ஆரம்பித்து இன்னி வரைக்கும் நம்ம எப்போ ரஷ்யன் ஆயில் வாங்க ஆரம்பிச்சோமோ இருக்கிறதுலே அதிகமான கச்சா எண்ணெயை நம்ம முப்பத்தி நாலு பர்சன்ட் வந்து இப்போ தான் நம்ம வாங்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா one point six two M B D millions million barrels per day நமக்கு வந்து நேற்று நேரடியாக ரஷ்யாட்ட தான் நம்ம இம்போர்ட் பண்ணுறோம். இப்போது இந்த ஃபஸ்ட்டு எட்டு மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த கடைசி எட்டு மாதம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி எட்டு மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டு ஏழு பர்சன்ட் டிப் இருக்குது. அதில் வந்து மார்க்கெட் ரீசன்ஸ் நிறைய காரணங்கள் இருக்குது. ரஷ்யா அப்போ டிஸ்கவுண்ட் அதிகமாக கொடுத்தாங்க. இப்போ ரஷ்யா கொடுக்கறது ஆறு டாலர் டிஸ்கவுண்ட் ஒரு பேரலுக்கு. அதில் ஒரு நாலு டாலர் பார்த்தீங்கன்னா நமக்கு போக்குவரத்து செலவு எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதுனால எஃபெக்டிவாக நம்ம ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டு மூணு டாலர் நமக்கு வந்து ஒரு லாபம் வந்து இதில் கிடைக்கிது. இப்போது அக்டோபர் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடந்த ஒரு பதினைந்து நாட்களில் அதே ஒன்று புள்ளி ஆறு மில்லியன் பேரல் பர் டே தான் நம்ம இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் டேட்டா நம்ம சப்ஸ்டான்ஷியேட் பண்ணி எடுத்திருக்கோம். அப்போ ட்ரம்ப் சொல்லக்கூடியது ஆகஸ்ட்டுக்கு மாதத்துக்கு அப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படின்னா இப்போ ஒன்று புள்ளி ஆறு ரெண்டுலேருந்து ஒன்று புள்ளி மூணு ஆக்கி ஒன்று ஆக்கி அப்படியே கம்மி பண்ணியிருக்கணும். ஆனால் டேட்டா சொல்கிறது தலைகீழாக. ட்ரம்ப் என்ன சொன்னாரோ அதுக்கு நேர் எதிராக இப்போ இந்தியா வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போது ஸ்டேட் ஓன் ரிஃபைனர்ஸ் நம்மளுடைய பிபிசிஎல் இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் டு செப்டம்பர் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க. ப்ரைவேட்டில் இருக்கவங்க அதிகமாக இம்போர்ட் பண்ணிருக்காங்க. ஏன்னா மார்க்கெட் டைனமிக்ஸ் அப்படின்றது இருக்குது. இப்போது இந்தியாவுக்கு கிட்டத்தட்ட நாற்பது சப்ளையர்ஸ் இருக்கிறாங்க மொத்தம். ஒரு காலத்தில் நம்ம ஒரு பத்து சப்ளையர் தான் வச்சுக்கிட்டு இருந்தோம், இப்போ நாற்பது சப்ளையர் இருக்காங்க. இப்போ இந்த நேரத்தில் நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க வேண்டிய ஸ்ட்ராட்டஜிக் பிக்சர் என்னன்னா, இந்த ஆறு சுற்று பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் அமெரிக்கா இந்தியாவுடைய இந்த பொருளாதார ஒப்பந்தம் அப்படின்றது ரெண்டே ரெண்டு இடத்துல தான் நிற்கிது. ஒன்று இந்தியாவுடைய விவசாயத்துறை, இன்னொன்று இந்தியாவுடைய கால்நடைத்துறை, பால்துறை. இந்த ரெண்டு இடத்துல அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸை விட மாட்டோம், இது என்ன வேணாலும் நீங்கள் பேசுங்க, இந்த இடத்துல எங்களால் காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது அப்படின்றது இந்தியாவுடைய ஸ்டாண்டு. எங்களுடைய மக்காச்சோளத்தில் ஆரம்பித்து நம்மளோட ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு இவங்களுடைய இந்த பெரிய பெரிய இது விவசாய பொருட்களை நீங்கள் வாங்கி தான் ஆகணும். ஏன்னா விவசாயிகள் ட்ரம்ப்போடைய ஓட் பேஸ்ன்றது அங்கே. இது எப்படி முடியணும் அப்படின்ற போது இந்த ப்ரெஷர் டாக்டிக்ஸ் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இவர் பேசுனது எல்லாமே நிறைய பேர் ஒரு உளறாருன்னு நினச்சிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக கிடையாது. பின்னாடி ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. இது வந்து பப்ளிக் ஹியூமிலியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் பேச்சுவார்த்தை நடத்தினேன் அப்படின்னா நீங்கள் வந்து இறங்கி வருவீங்க. ஸோ அதுதான் இவங்க கிளியர் கட்டாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போது Modi அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, பீகார் எலெக்ஷன் கிட்ட வந்துருச்சு, நவம்பர் ஆறு, ஜஸ்ட் இன்னொரு ஒரு இருபது நாளில் எலெக்ஷன் இருக்கு. இந்த இடத்துல அவர் வந்து வீக்காக தன்னை காமிச்சிக்க முடியாது. ஸோ இதுக்கு பதிலடி வந்து எம்ஏலேருந்து கொடுத்துருக்காங்க. அதே சமயம் ஜெலன்ஸ்கி மாதிரியோ இல்லை ஜஸ்டின் ட்ரூடோ மாதிரியோ அவசரப்பட்டு ட்ரம்ப்புக்கு நேர் எதிராக ஏதாவது பேசி அதன் பிறகு இந்த உறவை வந்து சீர்கெடுக்கவும் முடியாது. ஏன்னா இந்தியா அமெரிக்கா உறவுன்றது லாங் டேர்ம், இதெல்லாம் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு பாசிங் கிளவுடு தான். ரொம்ப கிளியர் கட்டான ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து போயிட்டு இருக்காரு. வழக்கம் போல நம்மளுடைய எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி எடுத்தீங்கன்னா அது ஒரு ட்வீட் பதிவாக போட்டிருக்காரு. Modi பயந்துட்டாரு ட்ரம்ப்புக்கு. அவங்களோட போல் கேம்பெயின் அதான் இருக்கு. இது எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போது நம்ம என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். பட் பேசிக்கலாக இந்த டீல் மேக்கிங் அப்படின்றது ஒரு பேட்டர்னாகவே ஒரு இடத்துல உங்களை வந்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்திட்டு உங்களை லோக்கல் லெவலில் ப்ரெஷர் போட்டுட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுறது. இப்போது என்ன விதமான ரெஸ்பான்ஸ்? ஒருவேளை Modi வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாரு, ஆமாங்க அவர் சொன்னார் நான் கேட்டேன் அப்படின்னா அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரண்டர் ஆகிறாருன்ற மாதிரியான ஒரு இமேஜை அவங்க கொண்டு வருவாங்க. அப்போது நாட்டுக்காக சரி இதை அக்செப்ட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பண்ண முடியாது. ஏன்னா எக்கனாமிக்கலாகவும் பார்த்தீங்கன்னா காஸ்ட் நமக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாகும். ரஷ்யா விட்டுட்டு நம்ம வந்து வேறு இடத்துல ஆயில் வாங்குறோம் அப்படின்னா நேரடியாக இந்தியாவுடைய விலைவாசி எல்லாமே உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ தான் ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ்லாம் பண்ணி மார்க்கெட் நல்ல பாசிட்டிவாக இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த சான்ஸை எடுக்க முடியாது. ஒருவேளை Modi வந்து நேரடியாக சொல்கிறாரு, பைத்தியக்காரமாக நீ உளராத, இதெல்லாம் பற்றி இதெல்லாம் நான் வந்து உங்ககிட்ட ஒத்துக்கவே இல்லை அப்படின்னு சொன்னால் அமெரிக்காவோடைய நம்ம ஒரு நேரடி கன்ஃபரன்டேஷனில் போகிறோம். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ட்ரேட் டீல் நிகர் ஐநூறு பில்லியன் நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். இந்தியர்கள் அங்கே வாழக்கூடிய இந்தியர்களுக்கு ப்ரெஷர் அதிகமாகும். ஹெச் ஒன் பி வீசால ஏற்கனவே நம்ம பார்த்தோம். ரெமிட்டன்ஸ் டேக்ஸ் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்தியா மேலே சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இராணுவ தளவாடங்களை இது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ சரியான பாதை என்னன்னா சில இடங்கள்ல நீங்கள் கவனம் இருக்கிறது. ஸோ உங்களுடைய அமைச்சர்களை வைத்து உங்களுடைய கேபினட்டை வச்சு பேச விட்டுட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான சைலன்ஸை கடைபிடிக்கிறது. லோக்கல் இஷ்யூஸை இவங்க எப்படி பொலிட்டிக்கலாக ஹேண்டில் பண்ணுறாங்கன்ற வேற. இப்போ அந்த ஸ்ட்ராட்டஜிக் சைலன்ஸை தான் நம்ம பிரதமர் திரும்ப தெளிவாக இங்கே வந்து கடைபிடிச்சிட்டு இருக்காரு அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இவங்க எந்த அளவுக்கு கிளவராக யோசிக்கிறாங்க அப்படின்றத நீங்கள் பாருங்கள். இப்போது பீகார் எலெக்ஷனுக்கு முடிஞ்ச பிறகு இந்த இடத்துல இங்கே மிச்சம் மீதி இருக்கக்கூடிய ரெண்டு கார்டும் ட்ரம்ப் வந்து போட்டு விளையாடியாச்சு. இல்லை, இப்போ ட்ரம்ப் கிட்ட இருக்க பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே விளையாடுறதுக்கு எதுவுமே கிடையாது. இந்தியா கிட்ட போட்டு விளையாடுறதுக்கு எதுவுமே கிடையாது. பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு ஒரு ஒரு வாரம், அதாவது நவம்பர் பதினைந்துலேருந்து ஒரு இருபதாம் தேதிக்குள்ள இந்த ட்ரேட் டீல் அப்படின்றது ஃபைனலைஸ் ஆகும். ட்ரம்ப் அதன் பிறகு இந்தியா நடத்தக்கூடிய குவாட் சம்மிட்லேயும் வந்து கலந்துக்குவார். இதுதான் என்னால் இப்போ பண்ணக்கூடிய ஒரு அனாலிசிஸ். என்ன நடக்குன்ற டீட்டெயிலாக பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.